ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு விருச்சிகத்துல என்ன பாவம் வருது அப்படின்னா ஏழாம் பாவம். ஏழாம் பாவம் அப்படின்றது களத்திரஸ்தானம். பொதுவாக நான் இன்ட்ரோலே சொன்னேன், இந்த ஒன்று நாலு ஏழு பத்துல வருகும் வரும்போது பிருகுமங்கல யோகம் அப்படின்றது கவர் ஆகுது அப்படின்னு. ஆக ரிஷபராசி அன்பர்களுக்கு பிருகுமங்கல யோகம் அப்படின்றது கவர் ஆகுது. அந்த பிருகுமங்கல யோகத்தினால என்னென்ன மாதிரி பெனிஃபிட் சொன்னேன் அத்தனை நடக்கும். இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு, சுக்கிரன் தான் நம்மளோட ராசி அதிபன், செவ்வாய் சுக்கிரனுக்கு சமமான கிரகம். சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒன்று மற்றும் ஆறுக்கு அதிபன், சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஏழாம் பாவத்து அதிபதி, கலத்திரஸ்தான அதிபதி அவன், பன்னெண்டாம் பாவம் மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். ஆக கலத்திரஸ்தானாதிபதி கலத்திரஸ்தானத்துல சுக்கிரனோடு அமர்ந்திருக்கான். என்ன மாதிரி இம்பாக்ட் இது வந்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாயும் சுக்கிரனும் இணைவு கொடுக்கக்கூடிய இம்பேக்ட். இதுல நாங்க எப்படிங்க வந்து உஷாரா இருக்கிறது அப்படின்னு ரொம்ப ஒரு சிம்பிளான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பாத்தே நீங்க செலக்ட் பண்ணாதீங்க. பொதுவா ரிஷபம் அன்புக்காக அந்த மாதிரி பாத் செலக்ட் பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுலயும் ஏமாற்றம் தான் மிஞ்சும். அப்ப நம்மளுக்கு என்னத்துக்கு, நம்மளுக்கு உண்மையான அன்பு உலகத்துல கிடைக்காது அப்படின்றத ரொம்ப தெளிவா முடிவு பண்ணி, ஆஹ் இந்த காலகட்டத்துல இந்த ரெண்டு பிளானட்ஸும் கன்ஜங்ஷன் போது என்னென்ன மாதிரி மற்ற பிளானட்ஸ் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்களா இல்லையா, எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், இதுவும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல கொஞ்சம் காஷியஸா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா பிருகு மங்கள யோகம் அப்படின்ற ஒரு யோகத்தை பத்தி தாங்க டிஸ்கஸ் பண்ண போறோம். அது என்னங்க பிருகு மங்கள யோகம் அப்படின்னா, பிருகு அப்படின்னா சுக்கிரனை குறிக்கக்கூடியதுங்க, மங்களன் அப்படின்ற வார்த்தை செவ்வாயை குறிக்கக்கூடியது. ஆக சுக்கிரனும் செவ்வாயும் இணைறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி டு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் விருச்சிகத்துல இணைறாங்க. இது வந்து பாருங்க, இந்த இணைவு எந்த ராசிக்கு கேந்திரத்துல இருக்கோ, அதாவது ஒன்னு நாலு ஏழு பத்து இந்த ஸ்தானத்துல இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிருகுமங்கல யோகம் அப்படின்றது கவர் ஆகுது. சரிங்க, இந்த பிருகுமங்கல யோகத்துல என்னென்ன மாதிரிங்க நற்பலன்கள் வரும் அப்படின்னா, ஒரு அபரிவிதமான ஒரு அதிர்ஷ்டம், வசதி, திடீர் தனப்பிராப்தி, ஒரு பெரும் நிதி உதவி யார் மூலியமாகவும், இது வந்து சொந்த மூலியமா இருக்கலாம், இல்ல ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா இருக்கலாம், ஏதோ ஒரு லக் அப்படின்றது வரும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டைனமிக் பர்சனாலிட்டி அப்படின்றது நம்மளுக்கு வரும். இந்த டைனமிக் பர்சனாலிட்டி அப்படின்ற ஆஸ்பெக்ட்ல வந்து பாருங்க, நம்மளோட அதீத புத்திசாலித்தனம், திறமை, ஆளுமை, ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள்னால நம்ம நிறைய வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை நம் வசம் ஈர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு விஷயம் வரும். நம்ம வாழ்க்கையில ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயம் அப்படின்னு செய்வோம். உதாரணத்துக்கு ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா அந்த வீடு சாதாரண வீடா இல்லாம பிரம்மாண்டமா நாலு பேர் வந்து பார்க்கும்போது அடப்பா என்னப்பா வீடு இது இவ்வளோ சூப்பராக இருக்கே அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு லாவிஷாக வந்து பார்த்தீங்கன்னா வீடு அப்படின்றத கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம், இல்லை வாங்குவோம் அப்படின்னு அர்த்தம். ஆக இந்த பிருகுமங்கல யோகம் உங்க ராசிக்கு வருதா வரலையா? இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு விருச்சிகத்துல என்ன பாவம் வருது அப்படின்னா ஏழாம் பாவம். ஏழாம் பாவம் அப்படின்றது களத்திரஸ்தானம். பொதுவாக நான் இன்ட்ரோலே சொன்னேன், இந்த ஒன்று நாலு ஏழு பத்துல வருகும் வரும்போது பிருகுமங்கல யோகம் அப்படின்றது கவர் ஆகுது அப்படின்னு. ஆக ரிஷபராசி அன்பர்களுக்கு பிருகுமங்கல யோகம் அப்படின்றது கவர் ஆகுது. அந்த பிருகுமங்கல யோகத்தினால என்னென்ன மாதிரி பெனிஃபிட் சொன்னேன் அத்தனையும் நடக்கும். என்னங்க நீங்க வேற, நாங்களும் ரிஷபம், நீங்களும் வந்து உங்களோட பதிவுகளை நாங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ரிஷபம் சூப்பரா இருக்கும் சூப்பரா இருக்கும்னு சொல்றீங்க, ஒண்ணுமே சூப்பரா இல்லைங்களேங்க அப்படின்னு கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நானும் ரிஷபம் தான், எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பொருந்தும். ஆனா நான் இப்போ சுய ஜாதகத்துல சனி தசையில இருக்கேன். சனி வந்து பார்த்தீங்கன்னா சுய ஜாதகத்துல நல்லா இருக்காரா? பெருசா நல்லா இல்லை. அந்த மாதிரி என்ன மாதிரியே உங்களுக்கும் சுய ஜாதகத்துல சனி தசை இருக்கு, சனி பெருசா நல்லா இல்லை, இல்லை குரு தசையில இருக்கீங்க அப்படின்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு அஷ்டமாதிபதி. அவனோட தசையில இருக்கும்போது நூறு பர்சன்ட் இம்பாக்ட் இருக்காது, பியாண்ட் that ஐம்பது பர்சன்ட் இம்பாக்ட் கரெக்ட் கண்டிப்பாக இருக்கும். கவலைப்படாதீங்க, கரெக்டாக வரும் ரிசல்ட், கவலைப்படாதீங்க, சரிங்களா? சரி, இப்போ இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு, சுக்கிரன் தான் நம்மளோட ராசி அதிபன். செவ்வாய் சுக்கிரனுக்கு சமமான கிரகம். சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒன்று மற்றும் ஆறுக்கு அதிபன். சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஏழாம் பாவத்து அதிபதி, கலத்திரஸ்தான அதிபதி அவன். பன்னெண்டாம் பாவம் மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். ஆக கலத்திரஸ்தானாதிபதி கலத்திரஸ்தானத்துல சுக்கிரனோடு அமர்ந்திருக்கான். என்ன மாதிரி இம்பாக்ட் ஏற்படும்? மொதல் விஷயம் பிருகுமங்கல யோகம் கவர் ஆகுது, அதுலயே ஒரு நல்ல பெரிய ரிசல்ட் வருது. பியாண்ட் that ரிஷபத்துக்கு எதிர்பாலினத்தினர் மீது அதிக ஈர்ப்பு, அதிக ஆர்வம். இது எப்பயோ ஒரு முறை தானே ரிஷபத்துக்கு வருது. ரிஷபம் ஏமாறுறதே எதிர்பாலினத்தினர் மீதுனா மீதுனா கொண்ட ஒரு அன்பு, ஒரு ஈர்ப்புனால தானே. ஒன்று சின்ன வயசு ரிஷபராசி பிள்ளை லவ் பண்ணும், ஒரு மத்தியம வயசு ரிஷபராசி பிள்ளையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் நிறைய கான்ஃப்ளிக்ட்ஸ் இருக்கு அப்படின்னு ஹஸ்பண்ட் பெருசாக ஒத்து வரல, ஸோ ஹஸ்பண்டை விட்டு பிரியிறாங்க அப்படின்னா திருப்பி லவ் பண்ணுவாங்க. ஸோ இந்த அன்பை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாறக்கூடிய ராசி தான் ரிஷபம். ஆக இந்த காலகட்டத்தில் நான் பெருசாக யாருக்கும் அட்வைஸ் பண்ண மாட்டேன். ஆனால் ரிஷபம் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அன்பை நினச்சி ஏமாறாதீங்க. இந்த காலகட்டம் அந்த ஈர்ப்புத்தன்மைன்றது ஜாஸ்தி இருக்கும். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் அதிகமான நெருக்கத்தை எதிர்பார்ப்பீங்க, அதுலேயும் ஏமாற்றம் மிஞ்சும். ஸோ எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். நிறைய பேர் லவ் பண்ணுவீங்க. இளோர் ரிஷபராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லவ் பண்ணுவீங்க. கொஞ்சம் வந்து பாருங்கள், ஃபேமிலி இல்லை, நாங்கள் வந்து அலோன், நாங்கள் ரிலேஷன்ஷிப் போகிறோம். நிறைய ரிஷபம் ரிலேஷன்ஷிப்பில் போவோம். அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. அந்த ரிலேஷன்ஷிப்பில் பிரேக்கப் வரலாம், திருப்பி இன்னொரு ரிலேஷன்ஷிப் போகலாம். ஒரு சிலருக்கு இந்த அஃபேர் இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் காஷியஸாக இருங்க. அதே மாதிரி பாருங்கள், நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட பார்ட்னர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமாக முரட்டுத்தனமாக உங்களை வந்து இன்டல்ஜ் பண்ணுவாங்க. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அது செக்ஷுவல் ஆக்டிவிட்டிக்காக இருக்கலாம். இதுலேயும் வந்து கொஞ்சம் உஷாரா இருங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயும் சுக்கிரனும் இணைவு கொடுக்கக்கூடிய இம்பேக்ட். இதில் நாங்கள் எப்படிங்க வந்து உஷாராக இருக்கிறது அப்படின்னு ரொம்ப ஒரு சிம்பிளான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பாத்தே நீங்கள் செலக்ட் பண்ணாதீங்க. பொதுவாக ரிஷபம் அன்புக்காக அந்த மாதிரி பாத் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுலேயும் ஏமாற்றம் தான் மிஞ்சும். அப்போ நம்மளுக்கு என்னத்துக்கு, நம்மளுக்கு உண்மையான அன்பு உலகத்தில் கிடைக்காது அப்படின்றத ரொம்ப தெளிவாக முடிவு பண்ணிக்கோங்க. இது இருபத்தஞ்சு வயசுலேயே முடிவு பண்ணிக்கினீங்க அப்படின்னா நல்லது. ஒரு சிலர் ஐம்பத்தஞ்சு வயசானா கூட முடிவு பண்ணிக்கவே மாட்டாங்க, புரிஞ்சிக்கவே மாட்டாங்க, வாழ்க்கையை வாழ்க்கையை அப்படியே ஓட்டிடுவாங்க. பட் பியாண்ட் that நீங்கள் எப்படி வாழ்க்கையை ஓட்டினாலும் இந்த ரெண்டு வருஷம் ரிஷபத்துக்கான வருஷம். கடைசி இந்த காலகட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். சரி, அதுக்கும் மேலே இது உங்கள் லைஃப் உங்கள் கையில் இருக்குது, உங்கள் வாழ்க்கை. அதுக்கும் மேலே மற்ற பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குது அப்படின்னா பத்தில் ராகு, பத்தில் ராகு அப்படின்னா தொழில் ஸ்தானத்தில் ராகு. தொழில் ஸ்தானத்தில் ராகு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி என்பர்கள் என்ன தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலில் ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். டிசம்பர் அஞ்சு வரைக்கும் ராகு மேலே குருனோட பார்வை இருக்காது. டிசம்பர் அஞ்சுக்கு மேலே அப்போ என்ன ஆகும், குருனோட பார்வை இருக்கிறதுனால தொழில் ஸ்தானத்தில், தொழில் செய்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன குழப்பங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. டிசம்பர் அஞ்சுக்கு மேலே ராகுனோட பார்வை இருக்கு ராகு மேல, சாரி குருனோட பார்வை இருக்கு ராகு மேலே. குரு வந்து வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் அவரோட பார்வை சுபம் தான். அப்போ தொழில் செய்கிற இடத்துல நம்மளுக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னா, இது வந்து இந்த பிரச்சனை நம்ம இந்த தொழில் செய்கிற இடத்துல இப்படி நம்ம பிஹேவ் பண்ணதுனால தான் இந்த பிரச்சனை வருது, நம்ம இப்படி மாற்றி பிஹேவ் பண்ணணும் அப்படின்னு நம்மளுக்கு வந்து குள்ள உள்ள வந்து பார்த்தீங்கன்னா பல மாற்றங்களை, தொழில் செய்கிற இடத்துல மாற்றங்களை, நம்மளோட மனத்துல நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி அந்த தொழில் ஸ்தாபனத்தை நல்லா நடத்துறதுக்கான ஒரு விஷயத்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். இது ஆஃப்டர் டிசம்பர் ஃபைவ். அதுக்கப்புறம் சனி லாப சனியா இருக்காரு. லாப சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் மாதம் ஆஹ் அஞ்சாம் தேதி வரைக்கும் லாப சனி மேலே வந்து பார்த்தீங்கன்னா குருனோட பார்வை இருக்கு. டிசம்பர் அஞ்சுக்கு மேலே குருனோட பார்வை இல்லை, பார்வை இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா சனியே நம்மளுக்கு நல்லது செய்யக்கூடிய விசேஷன் விஷயத்துல இருக்கான், அதாவது நல்லது செய்யக்கூடிய பொசிஷன்ல இருக்கான். நீ என்ன தொழில் செஞ்சாலும் அதுல அபரிவிதமான லாபத்தை நான் கொடுப்பேன். ஆனா லாபத்தை கொடுக்க போறவன் சனி. அப்ப அபரிவிதமான லாபம் அப்படின்றத விட நீ அபரிவிதமா தொழில் செஞ்சியானா அபரிவிதமான லாபம் வரும். நான் சோம்பேறித்தனமா தொழில் செஞ்சேன் அப்படின்னா கொஞ்சம் லாபம் தான் வரும். இதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குரு பகவான் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல வக்ரகதி அடைஞ்சிருக்கான். ரிஷபம்க்கு தோணும், ஐயோ டிசம்பர் அஞ்சு வரைக்கும் எப்படி தோணுனா, ஐயோ நம்ம இந்த விஷயத்த செஞ்சிருக்கூடாதோ, ஏன் செஞ்ச, தேவையில்லாமல் அவனை வந்து லவ் பண்ணி அவன் காசு கேட்டான் காசு கொடுத்து அவனுக்கு கடன் வாங்கி கொடுத்து எல்லாம் பண்ணி இப்போ நம்ம அதை மாட்டிக்கணுமே, நம்ம தப்பு செஞ்சிட்டோமோ, நம்ம செய்யாமல் இருந்திருக்காங்களோ, செஞ்சாமல் இருந்திருக்கலாமோ, நம்ம வந்து தேவையில்லாமல் ட்ராப் ஆகிட்டோமோ அப்படின்ற மாதிரிலாம் குழப்பம் வரும். தேவையில்லாமல் குழம்பாதீங்க. நடந்தது நடந்தது முடிஞ்சு போச்சு. இனி நடக்கிறது என்ன, அதை புத்திசாலித்தனமாக செய்யுங்க. ரொம்ப சிம்பிள்.
அதுக்கப்புறம் டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறம் வந்து பாருங்க, தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு வக்ரகதி அடைஞ்சிருக்கா. ரொம்ப சிம்பிளான விஷயம் என்ன தெரியுங்களா? யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. நான் இதை செஞ்சு கொடுத்துடுறேன், இந்த வேலை நான் முடிச்சு கொடுக்குறேன், இந்த பொண்ணுக்கு வேலை கொடுங்க, இந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, இந்த பொண்ணுக்கு நான் கேரண்டி, இவங்களுக்கு லோன் கொடுங்க. ஒரு தனி நபர்கிட்ட நீங்கள் கடன் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு கொடுப்பா, இவங்க ரொம்ப நல்லவங்கப்பா, நான் வந்து இவங்களுக்கு கேரண்டி சொல்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் யாருக்கும் சொல்லாதீங்க. யாருக்கும் ஷூரிட்டி கையெழுத்து எதுவும் போடாதீங்க. கொடுத்தா என்ன ஆகும், சொன்னால் என்ன ஆகும், கையெழுத்து போட்டால் என்ன ஆகும், நம்ம ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், சுகதாயார் ஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் கேது, அதுவும் தாயார் ஸ்தானமோ அப்படின்றதுனால நிறைய பேர் வந்து பாருங்கள் வெளிநாட்டு போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் ரீதியாகவும் போகலாம், இல்லை டூருக்காகவும் போகலாம். அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அம்மாக்கும் நமக்குமான இடைவெளி கொஞ்சம் அதிகமாக வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். மற்றபடி இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டு பிளானட்ஸும் கன்ஜங்ஷன் போது என்னென்ன மாதிரி மற்ற பிளானட்ஸ் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்களா இல்லையா, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், இதுவும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் கொஞ்சம் காஷியஸாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நான் சொன்னது உங்கள் ராசிக்கான ஒரு பொதுவான பலன். சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு, அதுக்கான பொதுவான பலன். இது வந்து பாருங்க, உங்கள் சுய ஜாதகத்தில் தசநாதன் சூப்பராக இருக்காரு அப்படின்னா சென் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கும். தசநாதன் ஒரு ஆவரேஜாக இருக்காரு, இல்லை ஃபேவராக இல்லை, மூணாம் பாவத்து தசை நடக்குது, ஆறாம் பாவம், அதே மாதிரி எட்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவத்து தசை நடக்குது, பன்னெண்டாம் பாவத்துக்கு காரகனோட தசை நடக்குது அப்படின்னும் போது ஃபிஃப்டி பர்சன்ட் இம்பேக்ட் அப்படின்றது இருக்கும். இல்லை இல்லைங்க, எங்கள் சுய ஜாதகத்தில் இந்த ஒரு யோகம் எங்களுக்கு இருக்கா, எந்த அளவுக்கு எங்களுக்கு இம்பேக்ட் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்கள் லைஃப்பில் வந்து பாருங்கள் சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கும். திருமணம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கோம், குழந்தை பிறக்குமா அப்படின்றது நாங்கள் யோசிக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டாவது திருமணத்துக்கு பார்க்குறோம், இது வரைக்கும் மொதல் திருமணமே நடக்கலைங்க. இப்படி பல கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் தெரியணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.